ரூம் சாவி இருக்காப்பா?
எதுக்கு மாமா சாவி?
ரிசப்ஷன்ல கேட்டேன், சாவி எங்க இருக்குன்னா.
குடிச்சிட்டு வந்து நிக்கிறாரா மாமா? டேய் மாமா, இப்படி குடிச்சிட்டு வந்து நிக்கிறியே, இது நியாயமா?
என்னடா பொல்லாத குடிச்சிட்ட? முக்கா பாட்டில் விஸ்கி, அரை பிராந்தி, குவார்டர் ரம் எல்லாம் கலக்கி குடிச்சிட்டேன். காக்டெயில்.
டேய் மாமா, இது உன் ஒய்ஃபுக்கு தெரிஞ்சது நீ ரூபாய்க்கு 10 பைசா தர மாட்ட. ஆமா,
3000 மைலுக்கு அண்ணாண்ட இருக்கா. விஸ்கி வாசல எப்படா போகும்? ஏர் இந்தியால போகுமா? I don't care.
எங்க சொர்ண மாமி போட்டோ பார்த்து சொல்லு.
I cinema scope.
ஐயோ, என்னடா இது, மாமி போட்டோவை கீச்சிட்ட?
Yes, I have destroyed Swarnam. என்ன ரெண்டு சொர்ணம் ஆயிட்டா பயந்துடுவானா? ராவணேஸ்வரி, நீ ஏதோ வரம் வாங்கிட்டு வந்திருக்க. நான் இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு வரேன், அப்புறம் பாரு. டேய் விசு, நான் மறுபடியும் பாருக்கு போறேன்.
பாவ சொர்ண பாபி.
பார்மேன், விஸ்கி. என்னப்பா யாருமே இல்ல. ஆல்ரைட், நானே எடுத்துக்கிறேன். இங்க குடிச்சிட்டு பேசுறேன்னு நினைக்காத, கல்யாணம் மட்டும் பண்ணிக்காத. எக்ஸ்கியூஸ் மீ, குடிச்சிட்டு பேசுறேன்னு நினைக்காத, கல்யாணம் மட்டும் பண்ணிக்காத. எக்ஸ்கியூஸ் மீ, குடிச்சிட்டு பேசுறேன்னு நினைக்காத, கல்யாணம் மட்டும் பண்ணிக்காத. Excuse me.
Visu,
என்னடா
நேத்து ராத்திரி யோகான்ல ஒரு சைனாக்காரிய பார்த்தேன். என்ன அழகு தெரியுமா?
எவ்வளவு தேரும்?
ரூபாய்க்கு 98 பைசா தேரும்.
என்னையா என்னமோ நாயை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறிய? உடம்பு எப்படி இருக்குது?
உன்னை கூப்பிடலாமா?
இந்த வம்பெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நேத்து தான் ஒரு மலையாக்காரனை பார்த்து கண்ணடிச்சான், இப்ப அவன் கண் ஆஸ்பத்திரியில இருக்கிறான். ஜாக்கிரதை.
நம்ம ஊர் சுப்பாயி.
டேய் மாமா, ஒரு ஐடியா.
என்னடா?
இவ தான் டேப் சுந்தரி. அந்த தீபக் பையன் பைத்தியத்துக்கு நல்ல மருந்து. வணக்கம்மா.
வணக்கம்மா.
நீங்க நம்ம ஊர்னு தெரியாம போச்சு. அம்மா, உன்னால ஒரு வேலை ஆகணும்.
ஓவர் டைம் மாதிரி வச்சுக்கேன்.
என்ன வேலை?
உன்னால முடியும்.
Deepak here, who is speaking?
அன்பரே,
யார் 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 யாரு?
டேப்ல கேட்டிருப்பீங்களே, அதே குரல் தான்.
டேப் சுந்தரியா? டேப் சுந்தரியா? லாலி லாலா லாலி. ஐயோ, நான் அந்த ஊர்ல இருக்கேங்க, வெக்கமா இருக்கேன். அப்படியே இருக்க, நான் பேக் போடுறேன், அப்படியே இருக்கேன். ஐயோ, எத்தனை நாளா தேடிட்டு இருந்தேன், இன்னும் கிடைச்சாலே நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? ஹலோ, அப்படியே பேக் பண்ணிட்டு அப்படியே இருக்கேன்.
சீ,
அது என்னங்க உங்க அந்த உங்க அந்த குரலுக்காக அந்த உலகம் பூரா தேடுறாங்க. அது வந்து இல்லைங்க, இது போன் வந்து சட்டில மாட்டிக்கிச்சு. சிவசம்போ, இப்ப சொல்லுங்க.
எப்படியாவது என்ன கண்டுபிடிச்சிடுவீங்கன்னு பார்த்தேன்.
ஐயோ, எப்ப சந்திக்கலாம், எங்க சந்திக்கலாம்?
இன்னைக்கு ராத்திரி 7 மணிக்கு கார்பெட் ஹோட்டல் பின்னால் இருக்கிற பார்க்கில் சந்திக்கலாமா அன்பரே?
ஐயோ, நீங்க சொன்னா நான் நரகத்துக்கு கூட வருவேங்க.
அன்பரே, அன்பரே,
என்ன சொன்ன?
அன்பரே.
கேசட் அமிச்சது நீயா?
ஆமாம் அன்பரே.
சிங்கப்பூருக்கு வந்து நான் சாமியார் ஆகணுமா?
என்னை விட்டு போயிடாதீங்க, நான் உங்களை நேசிக்கிறேன்.
அது ஏன்
எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அலுத்து போச்சு.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ரெண்டே ரெண்டு தடவை. முதல் புருஷன் சைனாக்காரன், அவங்க சமையல் எனக்கு பிடிக்கல, வெட்டி விட்டேன். அடுத்தது மலையக்காரன், அவங்க நடத்த எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான், வெட்டி போட்டேன். 7 வருஷம் ஜெயிலு. இத போன மாசம் தான் வெளியில வந்தேன்.
உனக்கு தமிழ் ஆள் யாரும் கிடைக்கலையா?
நீதான் அன்பரே.
தீபக் பையன் பைத்தியம் தெரிஞ்சிருக்காரு.
இன்னும் 7 ஜென்மத்துக்கு பொம்பளையே நினைக்க மாட்டான்.
அந்த கேசட்டை இந்நேரம் தலையை சுத்தி சமுத்திரத்துல எரிஞ்சிருப்பான். இப்ப நம்ம என்ன பண்றோம்?
வெற்றியை கொண்டாடுறோம்.
கொண்டா விஸ்கிய. ரெண்டு பேர் தானே, இன்னொரு கிளாஸ் எதுக்கு?
எனக்கும் தாண்டா.
பாலா மத்த மாமா தொக்குற மாதிரி தொக்கோட்டு போயிட்டாடே. ஐயோ கால் வலிக்குதே, வயிற்று பசிக்குதே, ஐயோ தாகமா இருக்கே.
என்னடா டேய் பாத்ரூம் போகணுங்க, இந்த நேரத்துல போய் கட்டி போச்சு என்னடா டேய் தீபக். ஐயோ கண்ணாடி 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 விசு எடுத்துக்கிறாளே கண்ணாடி.
சோனா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்க போறேன். அதுவும் இந்த உயரமான இடத்துல, யாருமே நம்ம சொல்றது கேட்க முடியாத இடத்துல.
என்ன?
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். ஏய், என்ன சிரிக்கிற? விளையாட்டு இல்ல. நீ மாட்டேன்னு சொன்னா இங்க இருந்து குதிச்சிருவேன்.
எங்க குதிரை பார்க்கலாம்.
அட,
சந்திரு,
சரி சொல்லு.
ப்ளீஸ் சந்துரு, இது கல்யாண விஷயம். ஆகாசத்துல கோட்டை கட்ட வேணாம், கீழே போய் பேசுவோம்.
ரைட். எப்பவோ வரப்போற இடத்துக்கு இப்பவே ஏன் கூட்டிட்டு வந்திருக்க?
இங்க யாரும் வந்து நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்க இல்லையா, அதுக்காகத்தான்.
சரி, நம்ம கல்யாண விஷயம் என்னாச்சு
ஒரு சின்ன பந்தயம். அதுல நீ ஜெயிச்சா உன் இஷ்டப்படி, நான் ஜெயிச்சா என் இஷ்டப்படி.
சொல்லு.
இதே இடத்துல 3 மணி நேரம் அசையாம படுத்திருக்கணும்.
அவ்வளவுதானே?
ஆமா, ஆனா நடுவுல எந்திரிச்சா நீ தோத்துடுவ.
3 மணி நேரம் தானே?
ம்
நான் படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன்.
ம் பாக்கலாம்.
சோனா, உனக்காக 3 மணி நேரம் இல்ல, 30 நாள் வேணாலும் இந்த மயானத்திலே படுத்து கிடப்பேன். ஆனா இந்த எறும்பு தான் கொஞ்சம் கடிக்குது.
சந்துரு, எந்திருக்க கூடாது, அப்புறம் நீ தோத்துடுவ. சந்துரு, நான் சொல்றத கேட்டு ஆவேசத்துல எழுந்திருக்க கூடாது, அப்புறம் நீ தோத்துடுவ.
சும்மா மிரட்டாத சொல்லு.
இந்த 3 மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது தெரியுமா?
நான் ஜெயிக்க போறேன்.
இல்ல, நான் சாக போறேன். அதுக்காக தான் இங்க வந்திருக்கேன். நான் விஷம் சாப்பிட்டு இருக்கேன்.
சோனா, ஏ சோனா, சோனா, சோனா,
எழுந்த தோத்துடுவேன்னு சொன்னேன்ல, நீ தோத்துட்ட.
அப்படியா?
எஸ் வினோத், நீ கோவப்படுறதுல நியாயம் இருக்கு. ஆனா நான் கொடுத்த வாக்க காப்பாத்துவேன். அதுக்காக கிளாஸ் எல்லாம் போட்டு உடைச்சிட்டு இருக்காத. Take it easy.
Sivasambo, நம்ம ஊருக்காரங்க கிடையாது, தேடிக்கிட்டு இருந்தேன் சார்.
இது கூட சைனாக்காரங்க தான். என்ன வேணும் சொல்லுங்க.
சார், ஒரு கேசட் வந்திருக்கு, அந்த பொம்பளை குரல் யாருதுன்னு கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா?
என்ன வேலை மேல கட்டுவேன்னு நினைச்சியா? யாராவது மந்திரவாதி கிட்ட போயா?
போனேனே, அவர் தான் சொன்னார் இந்த மாதிரி இடத்துக்கு போன்னு சொல்லி. கொஞ்சம் கேளுங்க. இதான் சார் என்னன்னே புரிய மாட்டேங்குது.
இது ரிவர்ஸ் சவுண்டியா? ரெக்கார்ட் பண்ண சவுண்ட ரிவர்ஸ்ல ப்ளே பண்ணா இது மாதிரி கேட்கும்.
ரிவர்ஸ் பண்ணி பார்த்தேன், சவுண்டே வரலையே.
கேசட்ல கேட்காது, இதுல கேட்கும். இதுல இருந்து ரிவர்ஸ் சவுண்ட இதுல ரெக்கார்ட் பண்ணிக்கணும். அப்புறம் இத ரிவர்ஸ்ல ப்ளே பண்ணும்போது என்னன்னு புரிஞ்சிடும்.
சார் புரிய வைங்களே, புரிய வச்சிருங்களே. நம்ம ஊருக்காரங்க ஏதோ ஒரு 5-10 சம்திங் அழுத்துற.
நம்ம ஊர் புத்தியை காட்டுற பத்தியா?
என்ன பண்ணணும்?
கன்னத்துல போட்டுக்கோ.
Comedy, door number 96, 24th floor, block number 128, Toa Payoh Circle, Singapore.
Thank you sir.
Oh no! Deepak.
என்ன தெரியுமா உங்களுக்கு?
Naughty boy. தெரியாமலா கேஸ்ட் அனுப்பிச்சேன். அன்பரே,
அதானே முட்டாள் முட்டாள்
காதல் வந்துட்டாலும் முட்டாள்தனம் கூட வந்துடும் இல்லையா? முட்டாள்கள் தானே காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
புத்திசாலிங்க.
கடைசியில அட்ரஸ கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டீங்க.
ஐயோ எவ்வளவு கஷ்டப்பட்டு போயிட்டு தெரியுமா?
பின்ன காமினி பாக்குறதுன்னா சும்மாவா?
நல்ல வேளை 7 சமுத்திரம் தாண்டல.
என்ன சாப்பிடுறீங்க? நண்டா தவளையா?
Chicken.
The boss is always right.
Kamini என்ன சாப்பிடல?
நான் ஏற்கனவே ஒரு சிக்கன் சாப்பிட்டேன். இன்னொரு சிக்கன் சாப்பிட்டா ரெண்டு வயிற்றுக்குள்ள சண்டை போட்டுக்கோ. நீங்க சாப்பிடுறதை ரசிச்சா போதும், ரசிப்பதுதான் எனக்கு ரசனை.
காமினி,
அப்படி கூப்பிட்டு டைனிங் ரூமா பெட்ரூமா மாத்திராதீங்க.
நீங்க எப்படி சிரிச்சாதான் இந்த டைனிங் ரூம் பெட்ரூமா மாறும்.
Naughty boy, naughty boy, naughty boy. அன்பரே, நேத்து வரல உங்களை சந்திப்பேன்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை தெரியுமா?
நேற்று எப்படி நம்பிக்கை வந்தது?
நேத்துல இருந்து இடது கண் துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல சகுனம் தானே, அது கேட்டாப்புல பாருங்க. நேத்து நான் குளிச்சிட்டு இருந்தேனா, இல்ல ஸ்டோர் ரூம்ல குளிப்பாங்க.
பாத்ரூம்லையா?
குளிச்சிட்டு இருந்தேனா கதவு தட்டுற சத்தம். வீட்டுல வேற யாரும் இல்ல, சத்தம் மட்டும் கேட்டுட்டே இருக்கு. உடம்பு பூரா சோப்பு நுர. எப்படி போய் கதவு திறக்கிறது? டக் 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 சத்தம் கண்டினியூ ஆகுது. எரிச்சல பாத்ரூம் விட்டு வெளியில வந்துட்டேன். வந்த கோபத்துல மறந்தே போயிட்டேன்.
என்ன
உடம்புல ஒண்ணுமே இல்லைங்கிறது. யார் அதுன்னு கேட்டுக்கிட்டு வாசக்கதவை திறந்தா
வெளியில யாருங்க?
எங்க வீட்டு நாய் ஜானி.
அதிர்ஷ்டக்கார நாயங்க.
பாய்.
ஐயோ, பாவி பசங்க தான் தேடிட்டு இருப்பாங்க. நான் கிளம்புறேன்.
எங்க காரை டிராப் பண்ண சொல்றேன். டிரைவர் எது கேக்குறீங்க?
டிரைவர் தமிழ் தெரியுமா? சும்மா ஒரு பேச்சு துணைக்கு தான்.
ஓ, அவர் நிறையவே பேசுவாரு, நீங்க அதை மைண்ட் பண்ணாதீங்க. பாவம், அவர் ஒரு மாதிரி.
ஒரு மாதிரினா
அவர் என்ன பேசினாலும் திங்க் ட்வைஸ்.
டாடா குடிங் டிங் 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 டாடா குடிங் டிங். என்ன பண்ணி ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற? பல்லு இல்லையா? மௌனம் விரதமா? நீ நிறைய பேசுவேன்னு உங்க எஜமானியமா சொன்னாங்க. நீ சிரிக்கிறது கூட கொஞ்சமா சிரிக்கிற.
அது சொன்னதையெல்லாம் பெருசா எடுத்துட்டீங்களா? ஐயோ பாவம். கேசட்ல காதல் கடதாசி வந்துச்சா, அதை நம்பி ஆளா இல்லைன்னு அலைஞ்சீங்க. கடைசியா அட்ரஸை கண்டுபிடிச்சிங்க வந்துட்டீங்க. ஐயோ பாவம். இனிமேலும் வேலை மறக்காதீங்க சார்.
ஏன்பா?
அது ஒரு மாதிரி சார்.
ஏய் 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 ஏய், உங்க எஜமானியம்மாவை பத்தி கேவலமா பேசுற?
எஜமானி இல்ல சார், என் சம்சாரம்.
என்னமோ முகூர்த்த நாள் மாதிரி இன்னைக்கு தான் கடைசி கடு. இன்னைக்கு சொல்றேன் உன் மர்ம கதையான்னு சொன்னீங்க, சொல்லு.
சொல்றேன். இப்ப ராகுகாலம் போயிடுச்சா?
இப்ப சொல்லு.
நான் ஒரு மர்ம சுந்தரி, புரியாத புது, திகில் அழகி. அப்புறம் என்ன?
சோனா ஒரு கேள்விக்குறி. விஷயத்தை சொல்லு.
அவசரப்படாத கண்ணா, இதெல்லாம் மெதுவா ஜீரணிக்க வேண்டிய விஷயம். சந்திரு கண்ணா, இந்த சோனாவோட வாழ்க்கை கேள்விக்குறி மட்டும் இல்ல, சீக்கிரமே முடிய போற ஒரு முற்றுப்புள்ளி கூட. எனக்கு பிளட் கேன்சர்.
நான் நம்புற மாதிரி ஏதாவது சொல்ல.
முதல்ல நானும் நம்பல. பிக் ஸ்பிளாஷ் ஸ்விம்மிங் பூல்ல ஒரு நாள் குளிச்சிட்டு இருந்தேன். உடனே டாக்டர் கிட்ட போனேன். ஏதோ மருந்து போட்டு அனுப்பிச்சாரு. மறுபடியும் ஒரு தடவை ரத்தம் வரவே அதே டாக்டர் கிட்ட போனேன். அவரே கொஞ்சம் குழம்பிட்டாரு. பல டெஸ்ட் எடுத்தாரு. கடைசியில the cat was out of the bag.
Well, Dr. Lim, your doubts are confirmed. Beyond doubt, it is proved that she is having leukemia. அந்த பொண்ணு, I'm sorry, அந்த பொண்ணை நினைச்சு ரொம்ப பரிதாபப்படுறேன். இன்னும் சில மாசங்கள் தான்.
Yeah, matter of months.
இதை தெரியப்படுத்துறது தான் ரொம்ப சங்கடமான காரியம்.
டாக்டர், அந்த பொண்ணோட பெற்றோர்கள்கிட்ட சொல்லிடலாமே.
டாக்டர், அந்த பொண்ணு கூட யாருமே வருது இல்லையே.
நிச்சயமா யாராவது இருப்பாங்க டாக்டர். அவங்களை எப்படியாவது கண்டுபிடிச்சு சொல்லியே ஆகணும். இந்த பொண்ணோட முடிவு திடீர்னு ஏற்பட்டா அது அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கும். முன்னாடியே சொல்லிட்டா at least they'll be prepared.
வேண்டாம் டாக்டர், வேண்டாம். என்னை பத்தின உண்மை என்னோடவே இருக்கட்டும். காதலை போல சாவும் ஒருத்தரோட அந்தரங்கமான விஷயம். Thank you doctors.
அப்படின்னா இது வரைக்கும் உங்க அப்பாட்ட கூட இந்த விஷயத்த சொல்லுங்கறியா?
ஆமா, இது உன்னை தவிர வேற யாருக்கும் தெரியாது.
சோனா, என்னால நம்பவே முடியல. அப்படியே நீ சொல்றது உண்மைதான் வச்சுக்கிட்டாலும் இத்தனை நாளா எங்கிட்டயே சொல்லல. எல்லாம் பொய் தானே? பொய்யுங்கிறியா நிஜங்கிறியா? சொல்லு சோனா, பிளீஸ்.
சந்துரு, சாவுக்காக நான் பயப்படல. என்ன சாவுக்கு நான் தயார் பண்ணிக்கிட்டேன். ஆனா அந்த நேரத்துல தான் உன்னை சந்திச்சேன். வாழணுங்கிற ஆசை வந்துடுச்சு. உன் கூட பழக ஆரம்பிச்சேன். ஆனா உன்னை ஏமாத்த போறேன்னு அடிக்கடி என் மனசு உறுத்தும். அப்பெல்லாம் ஏதாவது பொய் சொல்லுவேன், இல்லைன்னா ஓடி ஒளிஞ்சுக்குவேன். உன்னை மறக்க முடியாது, மறுபடியும் வந்து ஒட்டிக்குவேன். சந்துரு, இன்னைக்குன்னு பார்த்து தைரியமா உண்மையை ஏன் சொல்லிட்டேன் தெரியுமா? இன்னையோட விசா முடியுது. நாளைக்கு நீ சிங்கப்பூரை விட்டு போயே ஆகணும்.
கடைசி நிமிஷத்துல சொன்னா என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா? I know.
Chandru.